இப்ப என்ன பேசுறதுன்னு தெரியல. தினமலர் தினமலர் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகையின் ஓனர் வந்து யாருன்னா நம்ம ராமசுப்பையா பார்ப்பனர் தான்.
அவனுக்கு என்ன ஆசைன்னு தெரியல, அந்த காலத்துல இருந்து எழுதுறான். அந்த தினமலர் பார்ப்பான். நான் கேட்கிறேன்,
இவருக்கு இந்த ராமசுப்பையா பார்ப்பனர் வந்து பத்திரிகை நடத்துறாரா இல்ல RS Bharathi சொல்ற மாதிரி ரெட் லைட் மீடியா நடத்துறாரான்னு தெரியல. அந்த காலத்துல இருந்து எழுதுறாரு. இந்த தமிழ் சமூகத்திலிருந்து யாராவது ஒரு ஆள் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டாங்க, ஒரு கட்சியை வளர்த்து வர்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு வைத்த எரியும் போல, இந்த ராமசுப்பையா பார்ப்பனருக்கு, இந்த தினமலர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து வைத்த எரியும் போல. எங்க ஐயா ராமதாஸ் அவர்கள் ஓரளவுல கட்சியை உருவாக்கி ஒரு பெரிய அளவுல வரும் பொழுது மரம் வெட்டி மரம் வெட்டின்னு எழுதுனாங்க. அப்புறம் சொல்லி சொல்லி பார்த்தாரு. அப்புறம் தினமலர் அலுவலகத்தெல்லாம் பூந்து அடிச்சு நொறுக்குனாங்க. அப்புறம் எழுதுறதை நிப்பாட்டினாங்க கொஞ்ச நாள். அப்புறம் அந்த திராவிட கழகமும் அவங்க அடிக்கலாம் மாட்டாங்க, மலத்தை அள்ளிட்டு மலம் மனித கழிவுகளா பன்னி கழிவுகளான்னு தெரியாது, அள்ளிட்டு போய் தினமலர் அலுவலகத்தை அடித்து தினமலமாக்குறது அவங்களுடைய வழக்கம். தினமலரை தினமலமாக்குவாங்க. இப்ப வந்து அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ச்சியா சீண்டிட்டு வராங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியதுல வளர்ந்து வரக்கூடிய தலைவர்கள் பட்டியலில் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஜக இண்டிவிஜுவலா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தனித்து நின்று இண்டிவிஜுவலா போட்டி போட்டு என்னை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கிடுச்சா நான் கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னாரு. ஏன்னா பாஜக தனியா போட்டியிடல. பாஜகவோட ஓட்டு என்னங்கிறது பாஜகவுக்கும் தெரியாது, அண்ணாமலைக்கும் தெரியாது, மோடிக்கும் தெரியாது, இந்த தினமலர் ராமசுப்பையா பார்ப்பனருக்கும் தெரியாது. தெரியாத பட்சத்துல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை முழுசா உள்வாங்கி இருந்தாலும் ஒரு பொய்யான செய்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காக பாஜக கூட்டணி 11 விழுக்காடை தாண்டி போயிடுச்சு, அதை விட கம்மியா தான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்கியிருக்கு, கட்சியை கலைப்பாரா சீமான் என்று எழுதியிருக்காங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டாங்க. பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி பேசுறதே தப்பு,
ஏண்டா?
போட்டனா ஒண்ணு போட்டனா தாங்குவியா? தினமலர் வந்து ஏன் தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு கேடுகட்ட வேலையை செய்யறாங்கிறது எனக்கு தெரியல. தமிழ் சமூகத்திலிருந்து ஐயா ராமதாஸ் அவர்களும் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடாது, அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அதிகாரத்தை கைப்பற்றினாலும் அவங்களுக்கு வயிறு எரியும். அதே போல நாம் தமிழர் கட்சியும் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடாது, நம்ம வளர்ந்து வந்தாலும் அவங்களுக்கு வயிறு எரியுது. அப்போ இந்த தினமலருடைய வேலை என்ன அப்படின்னா, வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் அடிச்சுக்கணும், இவங்க அதிகாரத்தை கைப்பற்றணும். அதே மாதிரி எல்லாமே தனித்தனியா நிக்கணும், நம்ம அரசியல் அதிகாரம் இல்லாம ஒரு அடிமட்ட லெவல்ல இருக்கணும், இவங்க மட்டும்தான் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு தமிழ் குடிகள்ல இருந்து எவனுமே ஒரு மேல எழுச்சி எழுந்து வந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த தினமலர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒட்டுமொத்தமாக தமிழ் குடிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் பிஜேபியை தவிர எல்லா அரசியல் கட்சியும் தினமலர் மேல கோபத்துல தான் இருக்காங்க. தினமலர் அலுவலகம் என்னைக்கு வேணாலும் அடிச்சு சூறையாடப்படலாம். ஆனா இதே மாதிரி எழுதிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா திரு RS Bharathi அவர்கள் சொல்லுவாரு, ரெட் லைட் மீடியா அப்படிம்பார். நான் சொல்லலைங்க, RS Bharathi சொல்லியிருக்காப்புல. அவர் சொல்றது எனக்கு வந்து சரின்னு தான் படுது. சில நேரங்கள்ல இந்த மீடியாக்கள் எழுதக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்க்கும் பொழுது சரின்னு தான் படுது. இப்போ நான் ஒரு சின்ன பையங்க, ஒரு யூடியூப் சேனல் ஒரு 25,000 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேர் வரணும், அது நம்ம ஆசை தான். ஆனா நம்ம ஒரு தவறான கருத்தை பதிவு பண்ணிட்டோம்னா நம்ம ஆளுங்களை வந்து எல்லாருமே வந்து தவறான கருத்தை பதிவு பண்ணிட்டு தம்பி இந்த காணொலி நீக்குன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்க. நம்மளும் தவறு பண்ணிட்டோம் மன்னிச்சுக்கங்கன்னு தவறா பேசிட்டா கண்டிப்பா மன்னிப்பு கேட்போம். அப்போ எனக்கு ஒரு சின்ன பையனா எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு கூட இந்த முதன்மை ஊடகங்கள், பல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் எல்லாம் நினைக்கிறதே கிடையாது. இதுக்கு பெயர் என்ன தெரியுமா? ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் ஒன்று சொல்லுவாரு, கணவாய் வழியாக ஆடு மாடு மேய்த்து கொண்டு வந்த ஆரிய வந்தேரிகள் இவங்க வந்து அன்னைக்கு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நம்ம அரசர்களாகவும் ராஜாக்களாகவும் இருந்தோம். இன்னைக்கு நம்ம அடிமையா இருக்கோம், அவன் எல்லாம் ஆட்சி அதிகாரத்துல இருக்கான். இதுக்கு காரணம் என்ன? வெள்ளைக்காரன் வரும்போது நம்ம எதிர்த்து நின்று சண்டை போட்டோம். ஆனா இந்த
நான் இந்த பாப்பா என்ன சொன்னான்? வெள்ளைக்காரனுக்கு காட்டி கொடுத்தான், கூட்டியும் கொடுத்தா, இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கிறான். இது ரெண்டுத்தையும் செஞ்சான். இதுல ஒளிவு மறைவா.
அப்படின்னு சொல்றாரு. அதை நான் ஏற்கல. நம்ம ஏற்கலனாலும் அவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை, அது உண்மை. ஓகேவா? நான் ஏற்கிறேன் ஏற்கலைங்கிறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஓகேவா? இப்படிலாம் இருக்கு மக்களே. இந்த தினமலர் ஏன் வந்து இந்த மாதிரி எச்ச வேலையை செய்யறாங்க? அதுக்கு பின்னணியில யார் இருக்கா? இந்த தினமலர் ஊடகத்தை பார்ப்பனர் இயக்குறதுனாலதான் இப்படி இருக்கு, அந்த கேடுகட்ட நிலைமையில அந்த ஊடகம் போயிடுச்சாங்கிறது எனக்கு தெரியல. சரி மக்களே, அது வந்து இப்ப ரெட் லைட் மீடியா ஒரு தவறான செய்தியை வெளியிடுதுன்னு வச்சுக்கோங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா? தனிச்சு நின்று அதிகமான வாக்குகளை வாங்கினா நான் கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னாரு. அது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் தெரியும். ஆனா தினமலர் கட்சியை கலைப்பாரா சீமான் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில் வச்சு வீடியோ வெளியிடுறாங்க. அதையும் பார்த்து சுய இன்பம் அடைந்து கொள்ளக்கூடிய இந்த சங்கி கூட்டத்தை நம்ம என்ன சொல்வது? அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது என்ன? தனிச்சு நின்று இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் ரெண்டு வாட்டி பதிவு பண்ணாரு அண்ணன் சீமான்.
இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுறேன். யார்?
அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீங்க சுய இன்பம் அடைஞ்சுக்கிறதுக்காக அந்த வீடியோவுக்கு போயிட்டு அந்த வீடியோவுக்கு ஆதரவாகத்தான் கமெண்ட் இருக்கு. அது ஏன்னு சொல்லுங்க. எல்லாம் இந்த வடநாட்டு மார்வாடிகளுக்கும் ஆரிய பார்ப்பனர்களுக்கும் சிங்சாங் போடக்கூடிய கூட்டம், அல்ப பணத்துக்காக. ஆனா அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க? நீ அவனுக்கு சிங்சாங் போடுற, அவன் உன்னை எப்படி பார்ப்பான் தெரியுமா? தீண்டத்தகாதவனாகத்தான் உன்னை பார்ப்பான், உன்னை சூத்திரனாகத்தான் பார்ப்பான். நீ அந்த வீடியோ கமெண்ட்ல தினமலர் பத்திரிகைக்கு ஆதரவா எழுதிருக்கீங்க பாத்தீங்களா? அந்த பார்ப்பன பத்திரிகைக்கு ஆதரவா எழுதிருக்கீங்க பாத்தீங்களா? அவங்க உங்களை சூத்திரர்களாகத்தான் பார்ப்பார்கள். அதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐயா ராமதாஸ் அவர்களையும் ஹச்ராஜா பேசியிருக்காரு. வன்னியராகவே இருந்தாலும் கோவில் கருவறைக்குள் ஐயா ராமதாஸ் சென்றுவிட முடியாது என்று ஹச்ராஜா பேசியிருக்காரு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்துவாகவே இருந்தாலும் அவரும் இந்து தான், கோவில் கருவறைக்குள் சென்றுவிட முடியாது. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழர் இந்துவாக எதுவாக இருந்தாலும் கோவில் கருவறைக்கும் சென்று விட முடியாது. எல்லாத்தையும் அவங்க ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. நம்ம தான் நமக்குள்ள பிரிவினை பார்த்து கொண்டு இந்த ஆரிய வந்தேரி கூட்டத்துக்கு ஆதரவாக நம்மளே அடிச்சுக்கிட்டு கிடக்கும். எந்த இடத்துலயாவது இன்னைக்கு பாமகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கு. பாஜகவுடைய ஊடகம் தான் தினமலர். அந்த தினமலர் பாமகவை பத்தி என்ன எழுதியிருக்கு? மரவெட்டி சமூகம்னு எழுதுனுச்சு. ஐயா ராமதாஸை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி எழுத முடியுமோ எழுதுனுச்சு. அதே பாஜகவில் இருக்கக்கூடிய ஹெச் ராஜா சொன்னாரு, ஐயா ராமதாஸ்லாம் கோவில் கருவறைக்குள் வர தகுதி கிடையாது, வர முடியாதுன்னு சொன்னாரு. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இன்னைக்கு இந்த வன்னியர் சமூகமும் இந்த பாஜகவும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு நீங்க வந்து நாங்க மெஜாரிட்டியா வந்துட்டோம், நாம் தமிழர் கட்சியோட அதிகமா ஓட்டு வாங்கிட்டோம், கட்சியை கலைப்பாரா சீமான்னு தினமலர் பத்திரிகை எழுதுது, அதுக்கு நீங்க ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னா ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் வன்னியர் சங்க தலைவர், முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் பேசுனதை போய் எடுத்து பாருங்க. இதே தினமலரை பத்தி என்ன பேசியிருக்காருன்னு. அண்ணன் திருமாவளவனை ஆதரிக்கக்கூடியவர்கள் நீங்க அண்ணன் திருமாவை பத்தி இந்த தினமலர் என்ன எழுதியிருக்காங்கன்னு போய் பாருங்க. நாம் தமிழர் கட்சியை பத்தி இவங்க தவறாதான் எழுதியிருக்காங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க வடநாட்டு மார்வாடிகளுக்கும் ஆரிய பார்ப்பனர்களுக்கும் வந்தேரிகளுக்கும் ஆதரவாக செயல்படக்கூடிய ஊடகம் தான் இந்த தினமலர் பார்ப்பன ஊடகம். இவர்கள் ஒருபோதும் மக்களுக்கு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி எந்த ஒரு செய்தியும் எழுத மாட்டாங்க. எழுதுறது பூராவுமே இந்த காலை உணவு திட்டத்தை கூட திமுகவை எதிர்த்து எழுதியிருந்தாங்க. ஒரு கேவலமான முறையில ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான பதிவு என்னதான் நம்ம திமுகவை பிடிக்காது, திமுக மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் கூட திமுகவை பார்த்து காலை உணவு திட்டத்தை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி எழுதினாங்க பார்த்தியா, அதுதான்டா ரெட் லைட் மீடியாங்கிறது. காலை உணவு திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வந்த பொழுது நம்ம கூட தான் விமர்சிச்சிருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் கூட விமர்சிச்சிருக்காரு. அறத்தின் வழியில் விமர்சித்தார். இத்தனை வருடமாக ஆட்சி செஞ்சு விட்டு இன்னும் காலையில் உணவு கூட எங்கள் பிள்ளைகளுக்கு வழங்க முடியாத நிலையில் எங்கள் மக்களை வைத்தது நீங்க தானே அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு. எதிரியாகவே இருந்தாலும் அறத்தின் வழியில் எதிர்கொள்வதற்கு பெயர் தான் வீரம், அதை செய்வதும் தான் வீரன். இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு 2 வேளை சாப்பாடு பாத்ரூம் கக்கூஸ் நிரம்பி வழிகிறது என்று பத்திரிகையில் எழுதுவது, அதுக்கு பேர் ரெட் லைட் இல்லாம என்னது? சொன்னா கோபம் வரும். உண்மையை சொல்லும் போது சில கோபங்கள் வரத்தான் செய்யும், சில நடவடிக்கைகள் கூட எடுக்கதான் செய்வாங்க. எடுத்தா எடுத்துட்டோம், இது உண்மைதான் நம்ம சொல்றோம். அப்புறம் இந்த வேலைக்கு பேர் என்ன? காலங்காலமா எங்க தமிழ் சமூகத்தை பார்த்து கேவலமான முறையில மரம் வெட்டுற சாதி, அண்ணன் திருமாவை பத்தி எழுதுறது, எங்க அண்ணன் சீமானை பத்தி எழுதுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறமும் வந்து பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு விழிப்புணர்வு உள்ள ஒரு சமூகம். உங்க அதிகார திமிரெல்லாம் வந்து தினமலம் அப்படிங்கிற ஆபீஸ்க்குள்ளேயே வச்சுக்கோங்க. வெளியில வந்து இந்த மாதிரி எழுதுற வேலைலாம் வச்சுக்காதீங்க. இனிமே வந்து கடுமையான எதிர்ப்புகள் இருக்கும்.